சேகரிப்புகள் இன்னும் தொடர்ச்சி நடந்துகிட்டு இருக்குது. 2019 அவர்கள் வெளியிட்ட ஒரு முக்கியமான ஒரு டிஎன்ஏ ரிசல்ட்ல ஆரியர்கள் இந்தியாவிற்கு வந்து வெளியிலிருந்து வந்தவர்கள் தான் அப்படிங்கிறது அது சயின்டிபிக்கா ப்ரூவ் பண்ணப்பட்ட ஒரு ஆர்டிக்கல் வந்துச்சு. அந்த 2019 காலகட்டத்தில், அந்த கொரோனா காலகட்டத்தில் அப்படியே அப்படியே செய்தியாக மறைச்சிட்டு போயிட்டாங்க. அப்ப ஆரியர்கள் வந்து இந்தியாவுடைய பூர்வீக குடி மாதிரியான ஒரு சித்தாந்தமும் இந்த வலிந்து பரப்பப்படுகிறது. அதற்கும் இந்த டிஎன்ஏ டெஸ்ட் வந்து அழகான ஒரு தீர்வு சொல்லியிருந்தது. அப்ப அதை நீங்க செக் பண்ணி பார்க்கலாம். அப்ப அந்த இடத்துல சேகரிக்கப்பட்ட அந்த டிஎன்ஏ வந்து ஒரு பெண்ணோட டிஎன்ஏ. அந்த டிஎன்ஏ உடைய இதை வைத்து பார்க்கும் பொழுது அவர்கள் வந்து ஆரிய இனத்தைச் சேர்ந்தவர்களா இருக்கிறாங்க. அவர் மேற்காசியாவுடைய தொடர்புல இருந்து அந்த டிஎன்ஏ தொடர்புல வர்றாங்கன்னு சொல்லி அந்த கண்டுபிடிச்சிருந்தாங்க. அதெல்லாம் இன்னொரு முக்கியமான தகவல் என்னன்னா, ஆஸ்திரேலியாவுக்கு போயிட்டாங்க. M131, M36 அப்படின்னு சொல்லி ஒரு சில டிஎன்ஏ வகைகளை வந்து பிரிச்சுக்கிறாங்க. சொன்னாங்க இல்லையா ஆரம்பத்தில், அந்த டிஎன்ஏ எப்படி தரம் பிரிக்கிறாங்க, A1 A2 எப்படி பிரிச்சுட்டே வரும்பொழுது M130 அப்படிங்கிற ஒரு டிஎன்ஏ வகையை காணோம். அப்படின்னா காணோம் மீன்ஸ் வந்து அப்போ பாகிஸ்தான் அது வழியா வந்து இந்தியா வழியா வந்து தான் ஆஸ்திரேலியா போயிருக்க முடியும் அன்றைக்கு உள்ள சூழ்நிலையில. அப்ப ஆஸ்திரேலியாவில் கிடைத்திருக்கக்கூடிய அந்த டிஎன்ஏவும் மேற்காசியா பகுதியில் கிடைத்திருக்கக்கூடிய டிஎன்ஏக்கு இடையில ஒரு டிஎன்ஏ மிஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்க சொன்னா, சர்ச் பண்ணிட்டு இருக்கும்போது மதுரை மாவட்டத்தைச் சேர்ந்த உசிலம்பட்டி பகுதியைச் சேர்ந்த விரும்பாண்டி அப்படிங்கிற ஒரு தேவர் இனத்தை, இன்றைக்கு அவர்கள் தேவர் சமூகமா இருந்தாங்க. அன்றைக்கு அவர்கள் வரும்போது தேவர் சமூகமா இருந்திருக்க மாட்டாங்க. அன்றைய காலகட்டத்துடைய எப்படியெல்லாம் மனிதர்கள் பல்கி பெருகி வந்தாங்க, இடம்பெயர்ந்தாங்க, உலகம் பூரா போனாங்க. இது ஒரு 50,000 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஒரு கதை. அது இப்போ நமக்கு கீழடி ஆய்வுகள் உட்பட மற்ற நமக்கு கிடைக்கக்கூடிய ஆய்வுகள்லாம் எப்போ கிடைக்குதுன்னா ஒரு 5000லேருந்து 10,000 வருடங்களுக்கான ஒரு இதாக நடக்குது. அதுக்கு முன்னாடி 40,000 வருடங்கள் இருக்கு இல்லையா? அப்போ மனிதன் எப்படியெல்லாம் பல்கி பெருகி இருப்பான், உலகம் பூரா பரவி இருப்பான் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஆய்வுக்கான ஒரு குறியீடாக நீங்க இதில் பார்க்கணும். அன்றைய அந்த பழைய டிஎன்ஏ தொடர்பு கலப்பு அதிகமாக ஏற்படாம அந்த சமூகத்தில் என்ன செஞ்சிருக்காங்கன்னா தன்னுடைய சொந்த குடும்பத்துக்குள்ளேயே கல்யாணம் பண்ணிக்கிறது அப்படி அந்த மாதிரி இருந்திருக்கிறாங்க. அதனால அதிகமான கலப்பு ஏற்படாம இந்தியாவில் இருக்கக்கூடிய டிஎன்ஏலே மிக பழமையான டிஎன்ஏ வகையை சார்ந்தது அந்த விருமாண்டி எங்களுடைய ஒருடைய டிஎன்ஏ தான் சொல்லிட்டு அந்த டிஎன்ஏவை வந்து இந்த ஆஸ்திரேலியாவுக்கு போன, ஆப்பிரிக்காவிலிருந்து இடம்பெயர்ந்து ஆஸ்திரேலியாவுக்கு போன அந்த மக்களோட டிஎன்ஏவோட தொடர்படுத்துறாங்க. அதுக்கு பேர் M130 130 அப்படின்னு சொல்லி பேரிடுறாங்க. இதை பற்றி தெளிவாக நீங்கள் வந்து கூகுளில் போய் சர்ச் தெரிஞ்சுக்கலாம். முதல்ல மனிதனுடைய தோற்றத்தையும் மனிதனுடைய அந்த எப்படி உலகம் பூரா பரவுனா, எப்படி தனித்தனி இனமா, ஒரே இனம்தான் மனித இனம், அது எப்படி இவ்வளவு பெரிய வேறுபாட்டுக்குள்ள மாறுச்சுங்கிறதெல்லாம் சிந்தித்தாலே நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த கசப்புகள், தேவையில்லாத ஆணிகள் இதெல்லாம் பிடுங்கி வீசப்படும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து.